அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ குருஜி வணக்கம் குருஜி.
வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. டீட்டெயில் சொல்லுங்க.
ஆ ஆ ஆ சென்னையிலேருந்து பேசுகிறோம்.
எங்கேருந்து பேசுறீங்க ஐயா? யாருக்காக பார்க்க போறீங்க?
1/11/2005. எனக்கு தான்.
உங்க பெயர் சொல்லுங்க.
ராகவேந்திரன்.
உங்க பிறந்த தேதி சொல்லுங்க ஐயா.
1/11/2005.
பிறந்த நேரம்?
6:40 AM.
6:40 AM. பிறந்த இடம் ஐயா?
AM. Chennai. Chennai.
Chennai. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
துளாராசி, சித்திரை நட்சத்திரம்.
துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ம்.
20 வயசு தானே ஆகுது.
ஐயா, கவர்மெண்ட் வேலையில்
கவர்மெண்ட் என்ன கேட்குறீங்க? ஆ,
கவர்மெண்ட் வேலையில் ஆர்வம் இருக்குது கொஞ்சம். அது எப்படி?
அரசு வேலையில் ஆர்வம் இருக்குது. அடிக்கடி நான் அதை தான் நான் சொல்கிறேன், அரசு வேலைக்கு ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாம் சூரியன் சுபத்துவமாகவே வருவீங்க. சூரியன் வந்து 7 டிகிரிக்குள்ளே குருவை அஸ்தமனப்படுத்தி இருக்கிறார்.
ஆமாம்
ஆனால் குருதசை இப்போ உங்களுக்கு நடக்குது.
ஆமாம் ஐயா. ம்.
அரசு வேலைக்கு இப்போதைக்கு கொஞ்சம் தடை இருக்குது. கொஞ்சம் படிங்க. நீங்கள் ஆசைப்படுறீங்களே தவிர அதுக்கான முயற்சிகள் இருக்காது.
இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்கலான் இருக்கோம்.
இனிமே தானே ஆரம்பிக்க போகிறீங்க. கொஞ்சம் படிங்க. வயசு 20 வயசு தானே ஆகுது, இன்னொரு 4-5 வருஷம் ஆகும்.
ஆமாம் ஆமாம்.
படிங்க. குருதசை புதன் பக்தி யோக பக்தி
ஓ சரிங்க. ஆ சரிங்க ஐயா, சரி.
இப்போ வந்து 2005, இப்போ சனி புக்தி 2028 தான் ஆரம்பிக்குது. சனி கூட உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதே நேரத்தில் செவ்வாயின் பார்வையில் சனி இருக்கிறது நல்லதில்லை. 10ஆம் அதிபதி அமாவாசை சந்திரனாக இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. அரசு வேலை கிடைக்கும். இந்த பாருங்க, நீங்கள் டைவர்ட் ஆவீங்க.
சரி.
குருதசை உங்களுக்கு ஆரம்பிச்சிருது. குருதசை
ஆமாங்க ஐயா, ரொம்ப டைவர்ட்டாக இருக்கு.
அதைத்தான் சொல்கிறேன். குருதசை ஆரம்பிக்கிறதுனாலே டைவர்ட் ஆகிடும்.
ஆ
டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது, இப்போவே டைவர்ட் ஆவீங்களே.
ஆமாம் ஆமாம். உங்கள் வீடியோ தான் ரொம்ப பார்த்துக்கிட்டே இருப்பேன். ராகு தசையிலேருந்து நீங்கள் ராகு தசையில் ஜோதிட பைத்தியமே பிடிச்சிரும்னு சொன்னீங்க, அந்த மாதிரி ஆச்சு.
ஆமாம், 20 வயசுலேயே இப்போ ஜோசிய பைத்தியம் பிடிச்சிருச்சே ராகுதசையில்.
ஆமாம், ரொம்ப அடுத்தவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்க்க ஆரம்பிச்சுட்டேன் நான்.
சரி, அப்போ உங்கள் ஜாதகத்திலே தெரியுமில்ல, கேளுங்க. நான் ஒன்றுமே சொல்ல மாட்டேன், நீங்களே பலன் சொல்லுங்கள். ஓரளவுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறேன்ல. எப்போ அரசு வேலை கிடைக்கும்?
ஆமாம் ஐயா, ஆமாம். இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும்.
ஆமாம், இன்னொரு 2028க்கு பிறகு தான். அதனால் கொஞ்சம் முயற்சிகளை பண்ணுங்கள். குருதசை சுயபக்தியில் வந்து உங்களுடைய தப்புனாலேயே நீங்கள் அப்பப்போ அப்படியே ஒரு மாதிரி எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் போயிடும்.
ஆ சரிங்க.
நீங்கள் தான் கொஞ்சம் டைவர்ட்ஸ் ஆவீங்க.
ஓ சரிங்க ஐயா.
20 வயதிற்கு சுக்கிரனோட வீட்டில் வேற குரு இருக்கிறாரு. சுக்கிரனோட வீட்டில் குரு இருந்தால் என்ன பண்ணுவார்?
அது பகை வீட்டில் இருக்காரு.
அந்த பகை வீட்டெலாம் வேணாம். சுக்கிரன் என்கின்ற ஒரு கிரகத்துடைய வீட்டில் குரு இருக்கிறார், என்ன பண்ணுவார்? அது இப்போ உங்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறார். போன செவ்வாய் புக்தியிலிருந்து வயசு 20. இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஆமாம்,
உண்மையை சொல்லட்டும்.
நான் இப்போ காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
காலேஜுக்கு எல்லாரும் தான் காலேஜ் போய்கிட்டு இருக்கிறாங்க. காலேஜ் போய் படிக்கிறீங்களா என்ன?
ஆமாம் ஆமாம்.
அப்படித்தானா? வேற எதுவும் எண்ணங்கள், வேறு எதுவும் இதுகள், வேறு இந்த வயதிற்கே உரியது எதுவுமே இல்லையா?
ஆமாம், அப்படிதான்.
ராகுதசை செவ்வாய் பக்தியில் எதுவும் அறிமுகம் இல்லையா?
ஆ, அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கா? அதெல்லாம் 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 இருக்கா?
ம்.
ராகுதசை செவ்வாய் பக்தி டைவர்ட் ஆகிருப்பீங்க. ஏற்கனவே போன 2011 தீபாவளியிலிருந்தே ராகுதசை செவ்வாய் பக்தி 7ஆம் இடத்துல சுபத்துவமாக இருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி வந்து இந்த பருவ வயதிற்கே உரிய டைவர்ஷனை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. சரி, பொது வெளியில் ஒரு வாலிபனை சங்கடத்தில் உள்ளாக்க விரும்பலை. அதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு 3-4 வருஷம் ஒதுக்கி வச்சுட்டு ஒழுங்காக படிங்கப்பா.
ம்.
ஒரு படிப்பு முடிச்சுட்டு ஒரு அரசு வேலையோ ஒரு நல்ல வேலையோ கிடச்சிருச்சுன்னா இந்த வாலிபனை, இந்த அழகனை, இந்த காதலனை காதலிப்பதற்காக 1000 பெண்கள் கியூவில் நிற்பாங்க.
சரிங்க சரிங்க. ஆமாம் ஐயா.
ஆனால் இப்போ நீங்கள் படிக்கிறத தவிர வேறு என்னத்தையோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களே. குரு உங்களை டைவர்ட் பண்ணுவார்.
இல்லையா, படிப்பே நல்லா தான் போய்கிட்டு.
நான் ஒத்துக்க மாட்டேன். குரு உங்களை டைவர்ட் பண்ணுவார். ராகுதசை செவ்வாய் பக்தியிலேருந்து போன தீபாவளியிலேருந்து நீங்கள் நல்லா இல்லை, சரியாக படிக்கலை.
ம் ம். ஆமாம் ஐயா, ஆமாம்.
ராகுதசை செவ்வாய் பக்தி 7ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய், அமாவாசை சந்திர சூரியனுடைய அமைப்பில் தொடர்பில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் வந்து ஒரு மாதிரியான டைவர்ஷனை கொடுப்பார். படிக்கிறதை விட வேறு எதிர்பாலினத்தவருடன் ஈர்ப்புன்னு சொல்லுவேன்.
ம் ம்.
ஒரு பெண்களோடு பேசுவது, பெண்களுக்கு அப்படியே வாட்ஸ்அப் அனுப்புறது, அது இதுன்னு தான் இருக்கிறீங்க இப்போ. அதுதான் உண்மை. இந்த இடத்துல அது ஒரு ப்ரைவசியான இடம், உங்களை நான் குறை சொல்லலை.
ம்.
இருந்தாலும் உங்கள் வயசு தாண்டி தான் நாங்களும் வந்திருக்கிறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஐயா, கரெக்டாக இருக்கு.
ஒரு வாலிபனுக்கு இந்த நேரத்தில் தேவை காதல் அல்ல. காதல் எப்போ வேணாலும் வரும்.
ஆமாம்.
எங்கள் காலத்தில் செல்ஃபோன் இல்லை, உங்கள் காலத்தில் கையடக்க செல்ஃபோனில் அப்படியே வேர்ல்டு வைடு ஃபாரினில் இருக்கிற பொண்ணை கூட நீங்கள் காதலிக்கலாம். நாங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணை காதலிக்கிறதுக்கே அடி உத வாங்கி அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிடந்தோம். அதனால் காதலை கொஞ்சம் தயவு செய்து ஒத்தி வைங்க.
அது 24 மணி நேரம்.
ராகுதசை செவ்வாய் பக்தியில் டைவர்ட் ஆகிட்டீங்க. ஆசை இருக்குது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை படிக்கணுன்ட்டு, குரு டைவர்ட் பண்ணுவார்.
ஆமாம் ஐயா.
6ஆம் அதிபதியாக துலா லக்கணத்திற்கு துலா ராசிக்கு வரக்கூடிய அந்த குரு உங்களை டைவர்ட் பண்ணுவார்.
ஆமாம்.
காதல் என்கின்ற பேரில் அவர் 5, 7, 9 பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பினால கொஞ்சம் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு வச்சிங்கன்னா 2029ஆம் வருஷம் சனி புக்தியில் நல்ல மாற்றங்கள் வரும். 10ஆம் இடத்துல அமாவாசை சந்திரனுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய கடகத்தில் சனி இருக்கிறது தடை.
ஓகே.
அதுக்காக தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட நீண்ட நேரம் எடுத்துக்கிறேன்.
ஓ ஓ, சரிங்க ஐயா, சரிங்க.
10ஆம் வீடு அமாவாசை சந்திரனுடைய வீடு, அதுக்கு சனி செவ்வாய் தொடர்பு.
ஆமாம்.
10ஆம் வீடு இந்த மாதிரி இருந்தாலே நிரந்தர அமைப்புகளில் ஏதாவது தடை இருக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல தனித்த ராகு இருக்கிறது நல்ல வேலை. அதனால் ஒரு வேலை தான் கிடைக்கும். நீங்கள் தொழிலெலாம் பண்ணக்கூடாது. அது அரசு வேலையாக இருப்பதற்கு உங்களுக்கு முயற்சிகள் தேவை குருன்றதுனால.
ஓகே ஓகே.
இப்போ நான் சொல்கிறது புரிஞ்சிருச்சா? 2 பேருக்கு சொல்ல வேண்டிய பலனை ஒருத்தருக்கு மட்டும் நீட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஒரு இளைஞனுக்காக.
புரியுது புரியுது. ம் ம் ம்.
சரி, நன்றி ஐயா.
தயவு செய்து பெண்கள் சார்ந்த விஷயங்களில் கவனத்தை திசை திருப்பாமல், சமூக ஊடகங்களில் திசை திருப்பாமல் ஒரு 2 வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டீங்கன்னா போதும்.
சரிங்க
3 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா ஸ்டாண்டர்டான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அரசு வேலைக்கு தடை இருக்கிறது. 10ஆம் பாவகம் சனி செவ்வாய் ஆளுமையில் அமாவாசை சந்திரனாக இருக்கின்றதுனாலே முதல்ல தடை, அதற்கப்புறம் அவர் குருவோடு சேர்றதுனால பிற்பகுதி 40 வயசுலேருந்து நல்லா இருக்குன்ற அமைப்புகள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நல்லா படிங்க, உங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
சரிங்க.
டைவர்ஷன் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா.